அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் gkrishnarao, Sri Durgadevi உபாசகர். இப்போது முக்கியமாக சொல்லப்போனால் என்ன ஒரு பதிவு அப்படின்னா, இந்த 17/8/2025 சூரியன் ஆவணி மாதம் சிம்மத்துக்கு வந்தாச்சு. சரி, அதாவது சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பெற்ற இடம் வந்தாச்சு. இருந்தாலும் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் அதெல்லாம் இருக்குது. பிரச்சனைகள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அது. ஆமாம், சூரியன். ரெண்டாவது, இந்த சூரியன் கேதோடு சேர்ந்ததுனால தேவையில்லாத குழப்பங்கள் அதிகரிக்கும். எப்போ? இந்த ஆவணி மாதம் சூரியன் சனி பார்வை. அதனால் வந்து தேவையில்லா பிரச்சனை, தேவையில்லா போகிற என்னென்னவோ எதேதோ வரும், அதெல்லாம் கொடுக்கும் இந்த சூரியன் சனி பார்வை. அது மட்டுமல்ல, இந்த 20ஆம் தேதி சுக்கிரன் இங்கே கடகத்துக்கு வராரு. சுக்கிரன் ஜலராசியான கடகத்தில் வருது. இந்த 20ஆம் தேதியிலிருந்து உலக அளவில் பெருத்த புயல், வெள்ளம், மழை எப்படி எங்கே எப்படி இருக்கோ சொல்லவே முடியாது. அந்த மாதிரி எதிர்பாரா மழை, எதிர்பாரா வெள்ளம், எதிர்பாரா பிரச்சனை அதெல்லாம் கொடுக்கும். உலக அளவில் உடியா தமிழ்நாடு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தமிழ்நாட்டிலேயும் சில இடங்களில் பெருத்த மழை, வெள்ளப்பெருக்கு உண்டாகும். ஆமாம், எப்போவுமே கடகத்தில் சுக்கிரன் வந்தாவே, அதே நேரத்தில் சுக்கிரன் ஜல சம்பந்தப்பட்ட இடத்துல வந்தாவே பெருத்த மழை, வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இந்த 20ஆம் தேதியிலிருந்து ஒன்றா பாருங்க. அதனால் நீங்கள் பயணங்கள் செய்தாலும் பக்குவமாக ஜாகிரதையாக நீங்கள் இருக்கணும். ஏன்னா அது பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் கடகத்தில் சுக்கிரன். ஆகவே இந்த 20/8/25 அதில் இருந்து கடக சுக்கிரன் பிரச்சனையை உண்டாக்குமா. மழை, வெள்ளம், புயல் எது வேணால் வரலாம், சொல்ல முடியாது, இயற்கை. ஆகவே அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களே, நீங்கள் பார்த்து செய்யுங்க. முன்ஜாகிரதையாக எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் முன்ஜாகிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். நன்றி, வணக்கம்.